ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு சில விஷயங்கள் பார்ப்போம். அதே சமயத்தில் பிரபஞ்ச சக்தி எந்த அளவுக்கு அதிகாலையில் பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இல்லை, அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குது. ஆனால் நம்ம ஒரு மூணுலேருந்து ஆறு மணிக்குள்ளே நம்ம எந்த டைம் வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மூணு டு ஆறுங்கிறது இந்த பிரபஞ்ச சக்தி பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நேரம். இந்த பிரபஞ்சம் அவ்வளோ அற்புதமாக, அவ்வளோ துல்லியமாக, அவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே ஒரு சாதாரண மனுஷனால் தெரிஞ்சிக்கவே முடியாது. ஓகேங்களா? யாரெல்லாம் மனசை அடக்கி வைராகியமாக கடும் தவம் இருந்து துரியாதீத நிலையை அடையிறாங்களோ அவங்களால தான் இந்த பிரபஞ்ச ரகசியத்தை எல்லாமே முழுசாக அவங்களால தெரிஞ்சிக்க முடியும். அப்படி தவம் இருந்து கண்டுபிடிச்சவங்க தான் நம்ம சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், மகான்கள் எல்லாம். அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட பல ரகசியங்களில் ஒரு ரகசியம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் இந்த பிரபஞ்ச சக்தி ஏன் அவ்வளோ அதிகமாக இந்த பூமிக்கு வருது அப்படின்னா, அந்த நேரத்தில் இந்த உயிரினங்கள் எல்லாமே நம்ம மனிதன் உட்பட எல்லாருமே நல்லா தூங்கிக்கிட்டு இருப்போம். ஓகேங்களா? ஆனால் அதிகாலையில் எந்திரிக்கணும், விழிக்கணும். அப்போது சக்தி அவங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். அந்த சமயத்தில் தான் அந்த பிரபஞ்ச சக்தி அதிகமாக வந்து மயக்க நிலையில், தூக்க நிலையில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் ஒரு அதிகப்படியான சக்தியை கொடுத்து உற்ச வாழ்க்கை பயணத்தை தொடங்க வேண்டும். ஏன்னா அப்படின்னா தான் இந்த உலக சுழற்சிங்கிறது நடக்கும் இல்லைங்களா? உலக சுழற்சினா உலக உயிர்களின் வாழ்க்கை சுழற்சி. ஓகேங்களா? இரவெல்லாம் ஒரு ஆறு மணி நேரம் இல்லை எட்டு மணி நேரம் நம்ம உறங்கிக்கிட்டு இருக்கும்போது, தன்னை மறந்து உறங்கிக்கிட்டு இருக்கும்போது திரும்ப மறுநாள் எந்திரிக்கிறதுக்கு ஒரு அதிகப்படியான ஒரு சக்தி வேணும். ஓகேங்களா? ஒரு உற்சாகம் வேணும். அதுக்கு தான் அந்த நேரத்தில் அதீதமான ஒரு சக்தி, பிரபஞ்ச சக்தி பூமிக்கு வருது. அந்த நேரத்தில் தான் பல எழுத்தாளர்கள் எழுதுவாங்க, பல கவிஞர்கள் பாட்டு எழுதுவாங்க, சில கதாசிரியர்கள்லாம் அந்த நேரத்தில் தான் சிந்திச்சு எழுதுவாங்க. ஏன்னா சிந்தனை ரொம்ப அதிகமாக நமக்கு கிடைக்கும், தெளிவாக கிடைக்கும். வீட்டில் கூட பேரண்ட்ஸு பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் தான் பிள்ளைகளை ஏஞ்சி படிக்க சொல்லுவாங்க. இல்லை எக்ஸாமுக்கு படிக்கிறவங்கள எல்லாத்தையுமே அதிகாலையில் எந்திரிச்சு படிக்க சொல்லுவாங்க. பல சாதனையாளர்கள் இந்த அதிகாலை எந்திரிச்சு இந்த மாதிரியான ஒரு திட்டமிடல், ஒரு செயல்படுதல் இப்படி இருக்கிறவங்க தான் மிகப்பெரிய ஒரு சாதனையாளர்களாக உருவாகி இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம கடல் தான் பிரபஞ்ச சக்தின்னு வச்சுக்கோங்க.
நம்ம மற்ற நேரத்தில் அந்த கடலை கரையில் இருந்து பார்க்குற மாதிரி, ஓகேங்களா? அதே அதிகாலையில் ஒரு மூணு டு ஆறு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த கடல்லே போய் குளிக்கிற மாதிரி, ஓகேங்களா? அந்த மாதிரி தான் பிரபஞ்ச சக்தியானது நம்ம அந்த அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த சக்தியிலேயே நம்ம குளிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இந்த பூமியில் செயல்படும். அதனால் வாழ்க்கையில் யாராவது நான் பெருசாக முன்னேறணும், பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தயவு செய்து இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. சோம்பலாக தான் இருக்கும் அந்த நேரத்தில் எந்திரிக்கிறதுக்கு. சோம்பலை சாம்பலாக்குங்க, அப்படின்னா தான் வாழ்க்கையில் நம்ம முன்னேற முடியும், ஓகேங்களா? முடிந்த அளவுக்கு இரவு தூங்க போகிற நேரத்தை சீக்கிரம் நம்ம தூங்க போயிட்டோம் அப்படின்னா எந்திரிக்கிற நேரத்தை ஈஸியாக நம்ம டைம் மேனேஜ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இப்போது இந்த மூணு டு ஆறுக்குள்ளே நீங்கள் எப்போ எந்திரிக்கிறீங்களோ முதல்ல தூங்கி எந்திரிச்ச உடனே இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு புதுசாக ஒரு நாள் கொடுத்துருக்கு. இந்த நாளுக்காக நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு முதல்ல நன்றி சொல்லணும் தூங்கி எந்திரிச்ச உடனே, ஓகேங்களா? அப்படியே எந்திரிச்சு முதல்ல வாயை கொப்பளிச்சுட்டு நம்ம தண்ணி குடிக்கணும், ஓகேங்களா? ஏன்னா குடல்லாம் இறுகி போயிருக்கும், நீர் வற்றி போயிருக்கும். அந்த குடல்லாம் லூஸ் ஆகணும். அப்படின்னா தான் காலை கடன் முடிக்கிறதுக்கு நமக்கு அது ஃப்ரீயாக பண்ணித்தரும். அதுக்கப்புறம் பல்லு விளக்குறது, காலை கடன் முடிக்கிறது, குளிக்கிறது, இதெல்லாம் பண்ணுங்க. அப்படியே அதெல்லாம் பண்ணிக்கிட்டே மனசில் என்ன நினைக்கணும், என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் உற்சாகமாக இருக்கிறேன், நான் சுறுசுறுப்பாக இருக்கிறேன், நான் செல்வந்தனாக இருக்கிறேன், நான் அன்பாக இருக்கிறேன், நான் கருணையாக இருக்கிறேன், நான் இறை அருள் பெற்று இருக்கிறேன், நான் பதினாறு செல்வங்களும் பெற்று பெரும் வாழ்வு வாழ்கிறேன் இப்படின்னு நம்ம மனசில் சொல்லிக்கிட்டே நம்ம எல்லா வேலைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக முடிக்கணும், ஓகேங்களா? அதாவது காலை கடன், பாத்ரூம் போகிறது, குளிக்கிறது, இதெல்லாம் முடிக்கணும். ஏன் நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே இதையெல்லாம் நம்ம சொல்லிக்கணும் அப்படின்னா, நம்ம வேறு ஏதாவது நம்ம மைண்டுக்குள்ளே போயிடுச்சு, நெகட்டிவாக ஏதாவது போயிடுச்சு அப்படின்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லாக அதே மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அதே மாதிரியான சம்பவங்கள் தான் நம்ம சந்திக்க வேண்டியது வரும். அதே மாதிரியான சூழ்நிலைகள் தான் நமக்கு உருவாகும், ஓகேங்களா? அப்போ பாசிட்டிவாக நம்ம விதைக்கிறோம் அப்படின்னா நம்ம அன்னைக்கு ஃபுல்லாக சந்திக்கக்கூடிய விஷயங்கள் பெரும்பாலும் பாசிட்டிவாகவே நடக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம அதிகாலையில் எங்கேயாவது ஏதாவது ஒரு பாட்டு கேட்டிருப்போம். அந்த பாட்டு நம்மளை அறியாமல் அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே முணுமுணுத்துக்கிட்டு இருப்போம். வாயில் அது பாட்டு வரும். ஏன் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாலும் எங்கே இருந்தாலும் திடீர்னு அதிகாலையில் நம்ம கேட்ட ஒரு பாட்டு அன்னைக்கு நாள் ஃபுல்லாக ஏதோ ஒரு சமயத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் கவனிச்சிருந்தால் தெரிஞ்சிருக்கும். அப்போது இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் அதிகாலையிலேயே நம்ம ஆழ் மனசில் பதிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லாக நமக்கு பாசிட்டிவாகவே நடக்கும். இதை நம்ம தினம் தினம் செய்யும்போது நம்ம லைஃப் ஃபுல்லாகவே பாசிட்டிவாகவே இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக லைஃப்பில் நெகட்டிவே வராதா அப்படின்னா நெகட்டிவ் வரும், வந்தே தீரும். அதுதான் விதி, அதுதான் இங்கே இயற்கையோட நீதி. வராமலாம் இருக்காது, ஆனால் பெருசாக பாதிப்பு இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஆழ்மனதில் நல்ல விதைகளை விதைச்சிருக்கோம், பாசிட்டிவான விதைகளை விதைச்சிருக்கோம். அது அந்த நெகட்டிவே வந்தாலும் அதை தவிடு பொடியாக்கிடும். ஓகேங்களா? அப்படியே குளித்து முடிச்சுட்டு நேராக நீங்கள் வீட்டில் பூஜை அறை இருந்தால் அங்கே போய் ஒரு தீபமோ இல்லை எந்த மதமாக இருந்தாலும் சரி மெழுகுவர்த்தியோ, அதாவது ஒரு சுடர் ஒளியை நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு மூணு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷமாவது அந்த சுடர் ஒளியை நீங்கள் பார்க்கணும். அந்த சுடர் ஒளியை பார்த்துக்கிட்டே வணங்கிக்கிட்டே நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். ஓகேங்களா? அதாவது கண்ணை மூடக்கூடாது, அந்த சுடர் ஒளியை பார்த்துக்கிட்டே வணங்கணும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சக்தி எதுனா அந்த நெருப்பு சக்தி தான். இந்த பிரபஞ்சத்தில் நட்சத்திரம் சூரியன் ஒன்று இல்லைன்னா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் இருட்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? எதுவுமே தெரியாது. அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கே வெளிச்சம் கொடுக்கறது இந்த நட்சத்திரங்கள் சூரியன் தான். ஓகேங்களா? அந்த பிரபஞ்ச ஒளியை தான் நம்ம சுடரொளியாக ஏற்றி நம்ம அதை வணங்குறோம். ஓகேங்களா? இது எல்லா மதத்துலேயுமே இன்டைரக்டாவோ டைரக்டாவோ இது நடக்குது. நம்ம அந்த சுடரொளியை பார்த்துக்கிட்டே நமக்காக நம்ம வேண்டக்கூடாது. ஓகேங்களா? உலக மக்களுக்காக, உலக உயிர்களுக்காக வேண்டணும். இந்த உலகத்தில் எல்லா உயிர்களுமே நோய் பிணியின்றி, பசி பிணியின்றி, மனப்பிணியின்றி எல்லோரும் நலமாக. ஏன்னா இந்த இறைவனோட, இந்த இயற்கையோட, இந்த பிரபஞ்சத்தோட மனசு ரொம்ப பெருசு. ஓகேங்களா? நம்ம அந்த அளவுக்கெல்லாம் போக முடியாது. அட்லீஸ்ட் இந்த பூமி அளவுக்காவது, இந்த உலகத்து அளவுக்காவது நம்ம மனசு விரிந்து பறந்து இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருந்தால் தான் இந்த இயற்கையோட, இந்த பிரபஞ்சத்தோட மனசை கொஞ்சமாவது நம்ம டச்சு பண்ண முடியும். சரி, ஓகே. இப்போ நம்ம வேண்டுதலை முடிச்சுட்டு ஒரு அமைதியான ஒரு ரூமோ இல்லை அமைதியான இடத்துக்கோ இல்லை மொட்டை மாடி இருந்தால் மொட்டை மாடிக்கோ நம்ம போயிடணும். ஓகேங்களா? ஒரு அமைதியான இடத்த தேர்ந்தெடுத்து ஒரு காட்டன் துண்டை கீழே விரித்து போட்டு நம்ம ஒரு தியான நிலைக்கு அதில் தயாராகணும். துண்டு மேலே அப்படியே அமைதியாக உட்காந்து சப்பரங்கையில் போட்டு உட்காந்து நேராக நிமிர்ந்து உட்காரணும். ஓகேங்களா? முதுகெலும்பு நேராக இருக்கிற மாதிரி நிமிர்ந்து உட்காந்து ரெண்டு கையும் ரெண்டு கால் முட்டி மேலே நேராக நீட்டி கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் ரெண்டு விரலோட நுனியும் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி நுனியில் அழுத்தி பிடிச்சிட்ருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு மிச்சம் மூணு விரலை நேராக நீட்டிக்கணும். இதை ரெண்டு கையிலையும் அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு அப்படியே நேராக நிமிர்ந்து உட்காந்து, இது சின்முத்திரன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நேராக நிமிர்ந்து உட்காந்து அப்படியே மூச்சை பொறுமையாக இழுத்து பொறுமையாக விடுங்க. ஓகேங்களா? அப்படியே பொறுமையாக இழுத்து இழுக்கும்போது உங்கள் வயிறு பெருசாகணும், வெளியில் விடும்போது வயிறு சுருங்கணும். ஓகேங்களா? அப்படியே பொறுமையாக ஒரு நாலு செகண்டு அப்படியே உள்ளே இழுக்கிறோம். அப்படியே வெளியில் விடும்போது ஒரு ஆறு செகண்டு வெளியில் வர்றோம். அர்ஜென்ட் அர்ஜென்டெல்லாம் பண்ணக்கூடாது, பொறுமையாக இழுத்து பொறுமையாக விடணும். ஓகேங்களா? நம்ம மூச்சு உள்ளே இழுக்கும்போது வயிறு பெருசாகணும். ஏன் அப்படின்னா அந்த ஆக்சிஜன் நம்ம வயிறு ஃபுல்லாக போகும்போது தான் அந்த ஆக்சிஜன் ஆனது நம்ம உடம்புக்கு முழுமையாக கிடைக்கும். நுரையீரலுக்கு நல்லா முழுமையாக கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம மூளைக்கு முழுமையாக ஆக்சிஜன் கிடைக்கும்போது தான் அந்த மூளைத்திறன் அதீதமாக செயல்படும். ஓகேங்களா? அப்போது நம்ம மேல் மூச்சு மட்டும்தான் இது நாள் வரைக்கும் நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம், வயிற்றுக்குள்ளே மூச்சு போகாது. அப்போது நம்ம இந்த தியானம் பண்ணும்போது அடி வயிறு வரைக்கும் மூச்சு ஆக்சிஜன் போகும்போது உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும்போது இந்த உடல் திறன் ரொம்ப அதீதமாக நமக்கு ஒர்க் ஆகும். நம்ம மூளைத்திறனும் அதீதமாக நமக்கு ஒர்க் ஆகும். நம்ம உடம்புல உள்ள அனைத்து செல்களுக்குமே ரொம்ப அதிகப்படியான சக்திகள் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக பெருகும். ஓகேங்களா? இப்படி நம்ம ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை தொடர்ச்சியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கூட இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பண்ணலாம். இல்லை தொடர்ச்சியாகவே ஒரு இருபது நிமிஷம் பண்ண முடியுதுனாலும் பண்ணலாம். ஓகேங்களா? இப்படி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கவனமெல்லாம் மூச்சு மேலே தான் இருக்கணும். உள்ளே இழுக்கிறதும் வெளியில் விடுறதும் இதை கவனிக்கிற மாதிரி தான் நம்ம எண்ணங்கள், நம்ம மனசு எல்லாம் இருக்கணும். ஓகேங்களா? ஆரம்பத்தில் அப்படியே மூச்சை மட்டும் கவனிங்க. உங்கள் கண்ட்ரோலுக்கு அந்த மனசு வந்துருச்சு, அப்படியே கவனமெல்லாம் உங்கள் மூச்சு மேலே மட்டுமே இருக்குது, வேறு யார் எந்த ஒரு எண்ணத்துலேயும் போகல, வேறு ஒரு எந்த சிந்தனையிலையும் போகலை அப்படின்னா அப்படியே வானத்திலிருந்து அந்த பிரபஞ்ச சக்தி உங்கள் உடம்பு மேலே இறங்குவது போல் கற்பனை பண்ணுங்க. ஓகேங்களா? ஒரு நீல கலரில் ஒரு ஒளி வந்து உங்கள் தலை உச்சியில் படுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடம்பு ஃபுல்லாக அந்த ப்ளூ கலர் நீல கலர் பரவுது. அந்த பிரபஞ்ச சக்தி உங்கள் உடல் முழுவதும் பரவுது அப்படிங்கிற மாதிரி அந்த மூச்சை இழுத்து விட்டுக்கிட்டே நீங்கள் இதை கற்பனை பண்ணுங்கள். அப்படியே அந்த பிரபஞ்ச சக்தி உங்கள் உடம்புல விழுந்து உங்கள் உடம்பு ஃபுல்லாக உருவாகி அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னவா ஆகணும், எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள், விசுவலேஷன் பண்ணுங்கள். அது என்ன மாதிரி நீங்கள் வாழணும், எந்த மாதிரி நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே உங்கள் கற்பனையில் நீங்கள் வாழ்கிறதாவே கற்பனை பண்ணுங்கள். ஓகேங்களா? இதையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே தியானத்தை நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸாக நீங்கள் எந்திரிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலைகளை பார்க்கலாம். ஆனால் முழுசாக என் வாழ்க்கையில் இனி நடக்கும், நான் நினச்சது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. இனிமே என் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த நாளை தொடங்குங்க. ஓகேங்களா? இன்னும் தெளிவாக இந்த மூச்சை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், இன்னும் இந்த தியானத்தை பற்றி இன்னும் ஆழமாக நான் கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல குருவை பார்த்து நிறைய தியான வகுப்புகள்லாம் நடக்குது. நல்ல ஒரு கிளாஸாக பார்த்து ஜாயின் பண்ணி நீங்கள் இது முறையாக கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்குள்ளே உங்களுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஏன்னா மூச்சில் அவ்வளோ ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கு. ஓகேங்களா? நம்ம உடம்புக்குள்ளே தினம் தினம் ஒரு இறை சக்தி உள்ளே போய் வருதுன்னா அது இந்த மூச்சு தான். அது தன்னிச்சையாக இயங்குது. ஓகேங்களா? இதை நம்ம சுவாசிக்கலை, நம்மளா அதை இழுத்து விடலை, ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே போகுது வருது. நம்ம தூங்கும்போது கூட அது அது வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது. நமக்காக அது யார் இயக்கிறது, எப்படி இயங்குது, இதையெல்லாம் யோசித்து பார்த்தாவே இந்த பிரபஞ்சத்தில் நம்மளை மீறிய ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கிறத ஈஸியாகவே உணர முடியும். ஓகேங்களா? கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மூச்சில் ஏகப்பட்ட ரகசியங்கள் இருக்குது. இந்த மூச்சை பயன்படுத்தி நம்ம எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், எல்லாத்தையும் அடைய முடியும். இன்னும் சொல்லப்போனால் இறைவனையே அடைய முடியும் இந்த மூச்சை பயன்படுத்தும் விதத்தில் பயன்படுத்தினோம்னா. இந்த விஷயத்தை நம்ம அதிகாலையில் இந்த சக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பிரபஞ்ச சக்தி இந்த பூமியில் அதீதமாக இருக்கிற இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மூச்சு பயிற்சி நம்ம பண்ணுறோம், இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மிராக்கல் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அதிகாலை சக்தி, அற்புத சக்தி, அபூர்வ சக்தி, அசாத்திய சக்தி. இந்த சக்தியை பயன்படுத்த தயவு செய்து முயற்சி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிச்சயம் நடந்தே தீரும். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.